அனைவருக்கும் வணக்கம். பணம் இல்லாத காரணத்தினால் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை அப்படின்னு யார் சொல்றதுன்னா, சாதாரண ஒரு ஏழை குடிமகன் சொல்லலை, இந்திய நாட்டின் நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் இந்த பதிலை சொல்றார். 10 வருஷமா ஆட்சியிலிருந்து என்னெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாத்தையும் சுருட்டி வச்சுக்கின்னு என்கிட்ட பணம் இல்லை, அதனால தான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லைன்னு சொல்கிறீங்க. இன்னொன்று சொன்னீங்க, என்னை வந்து தமிழ்நாட்டில் இல்லை ஆந்திராவில் போட்டியிட சொல்லி பாஜகவுடைய தலைமை அறிவுறுத்தியதாகவும் ஒரு தகவலை குறிப்பிட்டீங்க. தமிழ்நாட்டில் மட்டும் நீங்கள் போட்டியிட்டு இருந்தாக்கா உங்கள் லட்சணம் பாஜகவுடைய தலைமைக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உங்ககிட்ட பணம் இல்லை, தமிழ்நாட்டில் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ஏன் நின்று நம்ம அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லணும்ல நான் நிற்கக்கூடாதுன்றதுக்கு. அதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டி நீங்கள் தேர்தலில் போட்டியிடாமல் நிற்கணும்ல, அதுக்கு ஒரு காரணம் தான் பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை, அதாவது வடிகட்டின ஒரு பொய்யை நீங்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் நின்றிருந்தால், ஒருவேளை தமிழ்நாட்டில் அவர்கள் போட்டியிட்டிருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் எதால் அடிச்சிருப்பாங்கன்னு நல்லாவே தெரிஞ்ச காரணத்தினால்தான் இன்றைக்கு போட்டி இல்லை என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன், மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அமைச்சராக இவர்கள் ஆகியிருந்தால் மக்களுடைய பாதிப்பை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள், மக்களுடைய கஷ்டங்களை அவர்கள் புரிந்திருப்பார்கள். அப்படி புரிந்திருந்தால் அவர்கள் மக்களுக்கு தேவையான நிதியை அவ்வப்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கியிருப்பார்கள். இந்த மாதிரியான ஒரு துரோகத்தை, ஒரு வஞ்சத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். எனவே ஒரு பச்சை பொய்யை இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக தேர்தல் நன்கொடை பத்திரம் என்ற பெயரில் 8250 கோடியை பெற்று உலக அளவில் மெகா ஊழலை பாஜக அரசு செய்திருக்கின்றது என்பதை உச்சநீதிமன்றம் அம்பலப்படுத்தி சில நாட்களே ஆகின்ற நிலையில் இந்த மெகா ஊழலை கேட்ட இந்திய நாட்டு மக்களும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாத இருக்கின்ற இந்த சமயத்தில் அதற்குள் ஒன்றியத்தினுடைய நிதியமைச்சர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு என்னிடம் பணம் இல்லை என்கின்ற ஒரு பச்சை பொய்யை, வடிகட்டிய பொய்யை சொல்கின்றார் என்று சொன்னால் இந்த நாட்டு மக்கள் அனைத்தையும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். குறிப்பா நான் என்ன கேட்கிறேன்னா, தேர்தலில் போட்டியிடக்கூடிய இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்களுக்கும் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய amitshah அவர்களுக்கும் பணம் எங்கிருந்து வருகின்றது என்பதை நிதித்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களால் சொல்ல முடியுமா? அதையெல்லாம் விடுங்க. ஒரு மாநிலத்தின் ஆளுநராக இருந்த tamilisaisowntharajan அவர்களை ராஜினாமா செய்ய சொல்லி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கின்றார்கள். ஒன்றியத்தின் இணையமைச்சர் lmurugan அவர்களை சமீபத்தில்தான் மாநிலங்களவை உறுப்பினராக்கினார்கள். ஆனால் அவரை இந்த தேர்தலில் போட்டியிட சொல்லி வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றியத்தின் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக பதவி சுகத்தை அனுபவிக்கின்ற காரணத்தினால்தான் பாதிக்கப்பட்ட மக்களை, கஷ்டப்படுகின்ற மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு ஒன்றியத்தின் நிதியமைச்சராக இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். இனியும் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை இன்றைக்கு ஒன்றியத்தில் அமைத்திட அனுமதிக்கலாமா? இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பதை இந்த நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். இதற்கு தகுந்த பாடத்தை இந்த நாட்டு மக்கள் புகட்ட வேண்டாமா? அதற்கான தேர்தல் களம்தான் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் களம். பாசிசத்தை இந்திய நாட்டிலிருந்து விரட்டியடித்து இந்திய நாட்டின் பெருமையை பாதுகாப்போம்.